வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான பேர் கார்மெண்ட் ஃபீல்டில் ஏதாச்சும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்கணும், ஃப்யூச்சரும் இருக்கணும், கம்பெனிக்குள்ளே தொழிலும் கற்றுக்கணும், இந்த மாதிரி வேலை வாய்ப்பு நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி செலக்டிவான வேலை வாய்ப்பை ஹெச்ஆர் உமா உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அந்த வேலை வாய்ப்பை பார்க்கலாம். நீங்கள் விரும்பின வேலை வாய்ப்பு தான், நல்ல சம்பளத்தில், அதுவும் எளிமையான வேலை வாய்ப்பு, தொழிலும் கற்றுக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸை கார்மெண்ட் ஃபீல்டில் வளர்த்துக்கலாம். வாங்க அது என்னென்ன வேலை வாய்ப்புன்னு ஹெச்ஆர் உமாவோட வீடியோவை நம்ம இப்போ பார்க்கலாம்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் H R Uma. Two wheeler with licence இருக்கு. கம்பெனியில் ஃபாலோஅப் ஒர்க் எல்லாமே தெரியும். உங்களோட திறமைக்கு சம்பளம் கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் அப்பேரல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒர்க் தான் இருக்குங்க. பேசிக் கார்மெண்ட்ஸ் நாலேஜ் இருந்தாலே போதுங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மெயின் ரோடு எம்எஸ் நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதீஷ் ஃபேஷன். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபத்தொம்பதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஃபாலோ ஒர்க் இருக்குங்க. மேல் மட்டும் தான் கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மெயின் ரோடு எம்எஸ் நகர் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் டெக்ஸ்டைல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சீனியர் மெர்ச்சன்டைசர் தான் கேட்டிருக்காங்க. எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் போதுங்க. முப்பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இந்த இங்கே வந்து என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஆர்டர் ஹேண்டில் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. மெர்ச்சன்டைசிங் டீமையும் நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மேல் தான் ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் வந்துட்டு இங்கே பல்லடம் ரோட்லேயே இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபிட் கார்மெண்ட்ஸ். இந்த கம்பெனியில் ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஃபாலோ ஒர்க் தான் இருக்குங்க. மோஸ்ட்லி வெளியே போயிட்டு வர மாதிரி ஒர்க் இருக்கும். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு ராமேகவுண்டன் பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. நாற்பத்தொம்பது ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மெர்ச்சன்டைசிங் டீமை நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு வேலாயுதசாமி மண்டபம் ஏரியாவில் இருக்குங்க. இந்த மாதிரி ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாண்டட் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நன்றி.
பார்த்தீங்களா, எல்லாம் நல்ல சம்பளத்தில், அதுவும் நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் கூட சம்பளத்தில் வேலை வாய்ப்பு நம்ம ஹெச்ஆர் உமா சொல்லியிருக்காங்க. மெயினாக திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் தொழிலும் கற்றுக்கிட்டு நல்ல சம்பளம் வாங்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலையும் நம்ம மொபைல் ஆப்பையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
ஸ்டாஃப் லெவல்ல பதினஞ்சு வருஷமா எண்பதாயிரத்துக்கு அதிகமானவங்க அவங்களோட சம்பளத்தை இப்படித்தான் அதிகப்படுத்தியிருக்காங்க. நீங்களும் நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்தை எதிர்பார்க்குற ஏரியாவில் பிடிச்ச மாதிரியான நிறுவனங்கள்ல பிடிச்ச மாதிரியான வேலையில ஜிவிஎஸ் மூலம் இலவசமா உங்க வேலை வாய்ப்பை இரண்டே நாட்கள்ல நம்ம ஹெச்ஆர் சேர்த்து விட்டுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.